மயில் இருந்தது, அன்னம் இருந்தது, எல்லாத்தையும் கேட்டால் ஒரு குத்துவிளக்கு சேவல் இருந்தது, அதை எழுதி கேட்கிறேன். வந்தவன் பிடிச்ச ஒரு வெள்ளைக்காரன் பிள்ளை இருக்குது, இதே இதில் அப்படி சேவல் வச்சுருக்கேன். இந்த கரகரன்னு சொல்லி போட்டு ஐயா அந்த சேவலை கலட்டி விடுங்க ஐயா, கரைச்சல் விளக்கம் சொல்லி கலட்டி விடுங்க. நான் சொன்ன பிரச்சனையில நீ உடனே சொல்லிட்டேன். இந்த சேவலை என்ன செய்ய விளக்கத்தால் விட முடியும். படிக்க பிள்ளைகளே சொல்லு, எப்போ நீ இப்படியே கத்தால விட முடியும், அப்போ தான் முன்னேறலாம் வேண்டதை காட்டுறது தான் நாங்கள் சேவல் வச்சிருக்கோன்னு சொல்லி விடுறேன். இப்போ அப்படி ஏதாவது சொன்னோன்னா அது அந்த பிள்ளை அடுத்த இடத்துல சொல்லிடுவான். மயில் வச்சிருப்பார்கள், அது அழகானது, மழையை பார்த்து சந்தோஷப்படும். அன்னம் வச்சிருப்பார்கள், இங்கே பாருங்க அன்னம் வச்சிருக்கார்கள். ஏன் வச்சிருக்கார்கள்? நல்லதையும் கெட்டதையும் கலந்தா நல்லதை எடு என்றதற்காக அன்னம் வைத்திருப்பார்கள். அப்போ இந்த விளக்கோட சில தத்துவம் வைத்திருப்பார்கள். நாங்கள் அதை ஏற்ற மாதிரி பிள்ளைகளுக்கு சொன்னால் ஏற்று அவர்களும் கொப்பிலே எழுதி வச்சிருக்கார்கள். இந்த விசிட்டுக்கு போனோம், சேவலை பற்றி கேட்டோம், அவர்கள் சொல்லியிருந்தார்கள் என்று எழுதி வைத்திருக்கார்கள். இப்போ கும்பத்துக்கு நூல் சித்தைக்கு ஏன் நூல் சித்தம்னு கேட்டார்கள். நாங்கள் இப்போ சொல்ல முடியும், இது நாடி, இது நரம்பு, ரத்தம் வேண்டாம், அதில் இது பைத்தியம்னு சொல்லுங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா யூனிஃபார்ம். நீங்கள் ஸ்கூலுக்கு ஒரு யூனிஃபார்ம் வச்சிருக்கீங்க, நாங்களும் சுவாமியை பயன்படுத்த ஓ வெரி குட்னா யூனிஃபார்ம், அது யூனிஃபார்ம் போட்டு தான் ஜம்ப வச்சிருக்கோம். அப்போ ஒரு ஒழுங்கு இருக்கு. அப்படி சில விஷயத்தை சொன்னால் அதெல்லாம் ஒரு கொப்பிலே எழுதியிருக்கிறார். யார் சொன்னான்னு எழுதி புத்தகம் இந்த ரெக்கார்டில் பள்ளிக்கணக்கில் இருக்கு. 5 வருஷம் முந்தி 10 வருஷம் முந்தி அந்த ரெக்கார்டு அவர் எழுதுவார்கள். அந்த கோயிலுக்கு வந்து அதில் Vasanthan please side this uniform என்று நாங்கள் எழுதி வச்சிருக்கார். ஆகவே நாங்கள் அவை எங்களோட தத்துவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் உண்மையும் அதுதான். இறைவனுக்கு பயன்படுத்த போகிற சில விடயங்களை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வகையிலே தான் அவை இருக்கின்றன என்பதை கூறி, இன்னும் நான் ஒரு விஷயத்தை அடிக்கடி ஞாபகப்படுத்த, எங்களோட கோயிலில் அப்படி ஞாபகப்படுத்தி தான் வெற்றி அடைந்த நாங்கள். இந்த கட்டிடம் தெரியும் தானே, அதை அட்ஜஸ்ட் பண்ணி என்ன எங்களோட கோயிலில் நான் அடிக்கடி சொல்கிறது, எல்லா கோயிலும் மிக ஒரு 60 நாளைக்கு கும்பாசம் பண்ணாங்க. வாரசாமணி பண்ணி மேல் கூரை அவ்வளோ கலட்டி தூண்கள் போட்டு பிளாட் போட்டு பக்கத்து வீடையும் வேண்டி ஏன்னா அப்படி நாங்கள் சொல்லி சொல்லி ஒரு மாதிரி கெஞ்சி கெஞ்சி கேட்குறதா என்ன தர்மம் தானே, பிச்சை போடுங்க ஐயான்னு சொல்கிறதான் கோயிலுக்கு. ஏன்னா இது வந்து நிரந்தரமானது. இந்த கோயிலில் நீங்கள் மற்ற உழைக்கிறது எல்லாமே போயிடும். நான் சொன்ன மாதிரி சில்லறை காசு தான் இப்போ வருமதியாக இருக்கும். ஆகவே அதுக்காக இதுக்கு சில்லறை காசை கொண்டு கொடுக்காதீங்கோ, இது கட்டிடம். ஆகவே நீங்கள் அதையும் பயன்படுத்தி கொள்ள வேணும். இந்த எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, வெளிநாடுகளில் எங்களுடைய ஸ்திரமான பெரிய கோயில்கள் அமைய வேணும். அதற்கு என்னடா இப்போ உங்களுக்கு தெரியும், மற்ற ஜனம் எல்லாம் வேற வேற பிரித்து கொண்டு போகுது. பிரித்து உங்களே உழுக்குது அதுக்குள்ள வாங்க. எனக்கு வந்து ஒரு முஸ்லீம் சொல்கிறான் பாய் அதுக்குள்ளே தெரிஞ்சபடி, ஏன்னா அது பெரிய நல்ல சமயம். ஆகவே நீங்கள் தயவு செய்து இதை போட்டுருங்க, அது கையை பிடிச்சாலும் துளைச்சு விட்டுரும். ஆகவே இந்த சமய ரீதியாக எங்களுடைய பல தத்துவங்கள் கொண்டன என்று தெரிவித்து இன்று மாலை மற்றும் வரக்கூடிய ஏன்னா ஆக தேர் திருவிழா காலங்கள் அந்த பின்னாடி காலங்கள் அதிகம் நாங்கள்.